தலைமைச் செயலகத்துல வச்சே ரெய்டு நடவடிக்கைகளுக்கு ஆளான பெருமைக்குரியவர் ராம்மோகன் ராவ் நூறு நாட்களா காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருந்தாரு. நேற்று தொழில் முனைவோர் மேம்பாட்டுக் கழக இயக்குநராக பணியமர்த்தப்பட்டிருந்தாரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில எந்தவித ஆதாரமும் சிக்கல. சசிகலா தரப்பை வளைக்கிறதுக்காக அவரை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டாங்க. தற்போது டெல்லி லாபி மூலமா மீண்டும் பதவிக்கு வந்துட்டாரு ராம்மோகன் ராவ் அப்படின்னு சொல்றாங்க தலைமைச் செயலக அதிகாரிகள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் செயலர்கள்ல ஒருத்தராக இருந்த ராம்மோகன் ராவ் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டாரு. ஜெயலலிதாவின் கட்டளைகளை சிறப்பா செயல்படுத்தியதற்காக தான் அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டதாக கட்சி நிர்வாகிகள் பேசிட்டு வந்தாங்க. கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவால காலமானாங்க ஜெயலலிதா. அடுத்த ஒரே வாரத்துல வேலூரை சேர்ந்த பிரபல அரசு ஒப்பந்தக்காரரான சேகர் ரெட்டிய வளைச்சது மத்திய அமலாக்கத்துறை. அவருடைய சென்னை அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் ஆராய்ஞ்சாங்க. அவருடைய வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட புத்தம் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பெருத்த சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. சேகர் ரெட்டி, பிரேம்குமார், சீனிவாசலுன்னு ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாருமே வளைக்கப்பட்டாங்க. இதன் நீட்சியா சேகர் ரெட்டியோட வர்த்தக தொடர்புக்கு உதவியாக இருந்ததா சொல்லி தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் வீட்டுல கடந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு அதிகாலையில ஐந்து முப்பது மணி அளவுல வருமான வரித்துறை அதிகாரிகள் நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறமா மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரிகளின் உதவியோட தலைமைச் செயலகத்திலையும் அதிகாரிகள் ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வுல கணக்குல காட்டப்படாத ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டதா தகவல் வெளியாச்சு. ஆனா என்ன ஆவணங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகல. ராம்மோகன் ராவ் மகனோட வர்த்தக நிறுவனங்கள்லயும் தேடுதல் வேட்டை தொடர்ந்துச்சு. வருமான வரித்துறையின் நடவடிக்கையால ராம்மோகன் ராவ் மீதான குற்றச்சாட்டுகளை உறுதி செய்ய ஆவணங்கள் காட்ட முடியல. ஆனா சேகர் ரெட்டியை காரணமா வச்சுக்கிட்டு தன்னை கைது செஞ்சிடுவாங்கன்னு அஞ்சினவரு போரூர்ல இருக்கிற தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக தங்கிட்டாரு. அப்ப அவரை சந்திச்ச ஆந்திராவை சேர்ந்த சில முக்கிய நபர்கள்லாம் சில ஆலோசனைகளை தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தின ராம்மோகன் ராவ் இந்த சந்திப்புல ஜெயலலிதா இருந்திருந்தா தலைமைச் செயலகத்துல இப்படி ஒரு ரெய்டு நடந்திருக்குமா? என் வீட்டுல எந்த ஆவணமும் கைப்பற்றப்படல, இன்னமும் நான் தலைமைச் செயலாளரா தான் நீடிக்கிறேன், என்னை யாரும் பதவியை விட்டு நீக்க முடியாது, ரைடு நடவடிக்கைங்கிற பெயர்ல கடுமையான மிரட்டலுக்கு ஆளானேன்னு பகிரங்கமா பேட்டியளிச்சிருக்காரு. அவரது துணிச்சலை வருமான வரித்துறை அதிகாரிகளோ அமலாக்கத்துறை அதிகாரிகளோ எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமா அவர் மீதான நடவடிக்கைகளை வேகப்படுத்தல. அவரது மகனை மட்டும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு வரவழைச்சாங்க. மாநில அரசும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. காத்திருப்போர் பட்டியல்ல மட்டும் வைக்கப்பட்டாரு. புதிய தலைமைச் செயலாளராக கிரிஜா வைத்தியநாதன் நியமிக்கப்பட்டாங்க. என் மேல நடவடிக்கை எடுக்க இந்த அரசுக்கு துணிச்சல் இருக்குதா? என்னை தேடி வந்து சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்க சொல்லுங்கன்னு தன்னை சந்திக்க வரவங்க கிட்ட எல்லாம் கொந்தளிப்பை காட்டிட்டு வராரு ராம்மோகன் ராவ். அதுக்கப்புறமா தனது நெருக்கமான டெல்லி வட்டார அதிகாரிகள் மூலமா மத்திய அரசின் கவனத்துக்கு சில விஷயங்களை கொண்டு போயிருக்காரு. அவர் பதவிக்கு வர்றதுல எந்த சிக்கலும் இல்லைன்னு கிரீன் சிக்னல் கிடைச்சதும் அவருக்கான உத்தரவு வேகமா தயாராச்சு. அவருக்கான டெல்லி உதவிகளை செய்யறதுல முன்னாள் மாண்புமிகுக்கும் பெரும் பங்கு இருக்குது. கடந்த சில நாட்களா ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மாற்றம் குறித்த தகவல்கள்லாம் தலைமைச் செயலகத்துல வலம் வருது. புதிய பதவிக்கு வரப்போகும் ஐ ஏ எஸ்கள்லாம் யாருங்கிற விவாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காம பதவிக்கு வந்துட்டாரு ராம்மோகன் ராவ் அப்படின்னு சொல்றாங்க தலைமைச் செயலக அதிகாரிகள். ராம்மோகன் ராவ் பதவிக்கு வந்தது குறித்து சட்ட பஞ்சாயத்து இயக்க தலைவர் சிவ இளங்கோவன் கிட்ட பேசியிருக்காங்க. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, paneerselvam, சசிகலா உள்ளிட்டவங்க செஞ்ச தவறுகளை முழுமையா தெரிஞ்சவர் ராம்மோகன் ராவ். அந்த தைரியத்துலதான் நான் இன்னமும் தலைமைச் செயலாளர்னு பேட்டி அளிச்சிருக்காரு. இவ்வளவு ஊழல்களை செஞ்சுட்டு துணிச்சலா பேசுறாருன்னா அதுக்கு ஆட்சியாளர்களின் ஊழல் முறைகேடுகளை முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் காரணம். நான் சிக்குனா உங்களையும் சேர்த்துதான் சிக்க வைப்பேங்கிறது தான் அவருடைய வாதம். பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் வழிக்கு கொண்டு வர்றதுக்காக தான் சேகர் ரெட்டி, ராம்மோகன் ராவ் இவங்களுடைய வீட்டுல எல்லாம் ரைடு நடந்திருக்கு. இதற்காக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை மத்திய அரசு வழிநடத்திருக்கு. தலைமைச் செயலாளர் தவறு செஞ்சிருந்தாலும் ரைடு நடவடிக்கையில இறங்குவது குறித்து முதல்வர் பன்னீர்செல்வத்துக்கிட்டக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் தகவல் சொல்லியிருக்கணும். அப்படி எந்த தகவல்களையும் அவங்க சொல்லல. அரசின் ஊழல்களை விரிவா தெரிஞ்சவர் ராம்மோகன் ராவ். அரசுக்கு எதிராக அவர் கருத்துக்களை பேசிய போதே மத்திய அரசு பணியாளர் தேர்வாணைய ஒழுங்குமுறை விதிகளின்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஏன் இவ்வளவு நாளா அவங்க அமைதியா இருந்தாங்கிறதே ரகசியம்தான். நம்மளை நோக்கி அந்த அம்பு பாயுங்கிற பயம்தான் அவருக்கு பதவி கொடுக்க காரணம். மத்திய அரசின் ஒத்துழைப்பு இருப்பதாலதான் மீண்டும் பதவிக்கு வந்திருக்காரு. இப்படி மத்திய மாநில அரசுகளை பணிய வச்சு பதவிக்கு வர்றது சரியான வழிமுறை இல்லைன்னு சிவ இளங்கோவன் சொல்றாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.